போய் சொல்லி அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். ஒரு முறையாவது அகத்தியர் முறையிடு, அகத்தியர் முறையிட்டு ஆசான் சிவமகா வாலை சித்தரோட வந்து தரிசனம் கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க.
உன் முன்னோர்கள் சொல்றாங்களா?
அவங்க அவங்க என் மனைவி முன்னோர்கள் தான் அவங்க.
சரி ரைட்டு. அதான் நீ அங்கதான் அகத்திய பெருமான்ட்ட சூட்சமா உன் வேண்டுதல் வந்து அகத்திய பெருமான்ட்ட சொல்லியாச்சு. நீங்க இருக்க உன்னையெல்லாம் குடும்பத்துல கொண்டு சேர்த்துருவோன்னு சொல்லியிருக்கு.
இல்லையா, உங்களை வந்து பார்த்து மனைவி உங்களை வந்து பார்த்து ஆசி வாங்க ஆசி வாங்குங்க, உங்களுக்கு தரிசனம் கிடைக்கும்.
ஆ. ம். ம்.
உங்களை வந்து சபைக்கு வந்தீங்க, அதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹா.
அழைத்து வர இயலுமோ?
இல்லையா, நான் போறாலும் துரத்துறாங்கய்யா, பைத்தியம் துரத்துறாங்கய்யா. இன்னொரு போய் பார்த்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் முடியலையா.
பொறுத்திரு, காத்திரு, அகத்தியன் படையோடு சிவமகா வாலை சித்த படை வீரர்களோடு உனது இல்லத்திற்கு செல்லும்.
ஆ, அதான் சொல்லியாச்சு உனக்கு. உனக்கு ஐம்பது கார் போகும். அங்க உள்ள முக்கியமான ஆள்ல வந்து சிவசபைகளோட சீடர்களா இருப்பாங்க. அந்த தருணத்துக்காண்டி சிவசபை காத்துக்கிட்டு இருக்கு. அங்க போய் சொல்லல ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
சபைக்கு கை கை பண்ணி தெரிஞ்சா போதுங்க, எதுவும் போதுங்க.
ஆஹ் அது அது அதான் அதுக்குண்டான சந்தர்ப்பம் தான் அகத்திய பெருமான நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அகத்திய பெருமான் மேடையிலே அறிவிச்சிட்டாரு, கொஞ்சம் கா கொஞ்சம் இரு, நீயும் பக்குவப்பட்டுக்கோ, நீயும் உனக்கு அங்கங்க மேட்ச மாடு மாதிரி ஓடி போயிருந்த, நீயும் ஒரு கட்டு கோப்பா இங்க இரு.
எத்துணை சீடர்கள் இருக்கின்றார்களோ அத்துணை சீடர்களின் வாகனங்கள் அணிவகுக்க உனது ஊர் உனது இல்லம் நோக்கி செல்வது உறுதி என்று அகத்தியர் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம. வேற அகத்திய பெருமானு சொல்லிட்டாங்க. போயிடுவோம். அதுக்கு சபை கொஞ்சம் வளரட்டும், எல்லா விஷயங்களும்.
இல்லையா, சபையில தொண்டு செய்யறது ரொம்ப ஆனந்தமா இருக்குங்க.
அங்கிருந்து திரும்பி வருகின்ற பொழுது உனது மனைவியோடு தான் சபை நோக்கி வருவாய். ஆசி வாங்கி.
ஓ மகதீஸ்வரர்,
ஓம் அகத்தீசாய நம.
ரொம்ப கோடி நன்றியா.
அவங்க அவங்க மனைவியோட முன்னோர்கள் வந்து வர சொல்றாங்களா?
ஆனா பேசிக்கிட்டே நான் மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒரு முறை சொல்லுங்க, ஒரு முறை சொல்லுங்க.
ஆஹ் சரி, அவங்கள்ட்ட சொல்லி சொல்லியாச்சுன்ட்டு. ஓம் அகத்தீசாய நம. இவனுக்கு வந்து சும்மா நம்ம இது நாங்க காமெடி வேணா சிரிக்கோம், அவனை எங்க கூட இருக்கிறதுனால இவனுக்கு இறை காட்சிகள் அபரிதமான காட்சிகள். இவன் வந்து கணா அவன் வந்து ரொம்ப சேட்டை பண்ணியிருக்கான். இவனை புத்தி பேதலிச்சு போச்சு. எல்லாம் துன்பம் தாங்க முடியாம இவனை விரட்டி விட்டாங்க, வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாங்க. இப்போ மனைவி வந்து அது வணங்கி அவங்க சித்தப்பா யாருடைய அவங்க சொந்த அவங்க இவங்க
பெரிய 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 பெரிய
பெரியப்பா அவங்க ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க போலுக்கு, அதுல வந்து அது வணங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளை இருக்கு, மகா இருக்கு. அவன் அங்க இங்க அலைஞ்சவன் இப்ப இங்க வந்து ஸ்திரமா இங்க வந்து உட்கார சொல்லி சத்தம் போட்டு இங்க வந்து இருக்கான். வந்த உடனே இறை காட்சிகள் அவனுக்கு என்ன அப்படியே தேவலோகத்தை பார்க்கான், செய்தான், வைக்கான். எங்க எல்லாம் சுத்தி தெரிஞ்சவோ அந்த காட்சிகள் கிடைக்கல. இங்க வந்து காட்சிகள் கிடைக்கும். இடையில சேட்டை பண்ணா ரெண்டு நாள் காட்சிகள் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. எங்க திருப்பி அகத்திய பெருமான் கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு. இப்போ நல்லா அனுகிரகத்தை வாங்கிட்டு வரான். இந்த விஷயங்கள் வீட்டுல மனைவியோட சேரணும்னு விருப்பம் இருக்கு. அதுக்கு சிவசபையே கொண்டு அதை சேர்த்து வச்சிருவோம். கொஞ்சம் காலதாமதங்கள் அந்த இடையில எல்லையிலிருந்து இன்னும் சீடர்கள் உயர, அதாவது ஒரு ஒரு அந்தஸ்துன்னு சொல்லுவாங்களா, யுவக்கள் தேவைப்படுது இல்ல, ஏன்னா இவங்க பெரியப்பா ஒரு அவர் ஒரு நிலையில இருக்காரு அவருக்கு, அதுக்கும் அதுக்கும் உயர்ந்த நிலையில உள்ள மகந்தர்களை கூட்டு கொண்டு போய் பார்த்து இயல் இயல்புல இப்ப அகத்திய பெருமான் வரையில அதுக்கு மேல யார் வர முடியும்? படையோட போய் சேர்த்து வச்சு போன்றிருக்காரு. அகத்திய பெருமானுக்கு நன்றி சொல்லி நீ தொடர் பயணம் மேற்கொண்டு வா, அந்த விஷயங்கள் நிகழும். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவமகா சபையிலே, சித்தமகா சபையிலே, அகத்திய ஞான சபையிலே ஞான பெரும் கூட்டங்களெல்லாம் ஒன்பது கோடி சித்தர்களெல்லாம் வலம் வந்து சிவத்தை வணங்கி நிற்கின்ற அகத்தியன் தலைமை ஏற்று சபையை வழி நடத்துகின்ற அற்புத தலமதிலே, ஆற்றல் மிகுந்த தலமதிலே சீட்டமின்ற கணங்கள் எல்லாம் சிவப்பணி செய்கின்ற சிவமகா சித்த சபையிலே ஈரேழு பதினாலு லோகங்களும் அல்ல இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களை ஆள திருமுருகன் முடிசூடி அமர்ந்த எல்லை தனிலே பரந்தாமன் தன் பத்து அவதார நிலைகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு தாரை வார்த்து தானும் கல்கி அவதாரமாக சிவமகா சித்த சபையிலே வந்தமர்ந்து சத்திய நாராயண நிலையிலே சிவத்துடன் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சிவ மகா பெரு நிகழ்வுகள் நடைபெறுகின்ற தலமதிலே இருவரும் ஆற்றலும் ஓர் ஆற்றலாய் முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றலாய் ஒருங்கிணைந்து அற்புதமாக ஒரு பணியாம் திருப்பணியாம் திருமகா பணியாம் யுகமாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே நேர்கோட்டில் பயணப்பட்டு நல் தர்ம யுகத்தில் அமர்ந்து கொண்டு கலியுகத்தை தகர்க்கின்ற அற்புதமான சிவகூரையாக திகழுகின்ற அற்புதமான தலத்தில் வந்து அமர்ந்த யாவரையும் வரவேற்று வணங்கி நிற்கின்ற யாவரையும் சபை வணங்கி நின்று வரவேற்று அமர வைத்து அற்புதமாக தேவ லோகத்தையே அழைத்து அமர்த்தி நிகழ்த்துகின்ற பெரும் சற்சங்க நிகழ்வாக நடந்தேறிய இவ்விழாவில் கலந்து கொண்ட யாவர்களும் நல்ல அனுகிரக ஆசீர்வாத ஐஸ்வர்ய நிலைகளை உங்கள் சரணாகதி நிலைக்குள் இருந்து படிப்படியாக பெற்று மகிழ்வீர்கள் என்கின்ற பதினாறு பேறுதலையும் உங்களுக்கு கொடுத்தருளி அதை தாங்கி நிற்கின்ற வல்லமையை உங்கள் சரணாகதி தான் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும், உங்கள் நம்பிக்கை நிலைதான் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சிவசபையுடனே இறை பய இணை பயணமாக யுகமாற்ற பயணந்தனை எடுத்த பிரபஞ்சத்திற்கு கொடுத்து மகிழும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து மகிழும், உங்களை மகிழ்விக்கும், மகிழ்ந்து மகிழ்விக்கும் என்பதை உங்களுக்கு யாவருக்கும் உணர்த்தி உயர் மகா நூல் வழியே உன்னத பெரு நூல் வழியே நடந்தேறிய சற்சங்க அத்துணை ஞான நிலைகளையும் உங்களுக்கு தாரை வார்த்து அற்புதமாக அத்தகைய உயர் சரணாகதி, உயர் நம்பிக்கை, உயர் பிரம்மமூர்த்த தீப வழிபாடு நிலைகளை காணும் போது அத்துணை சபையின் அனுகிரக தேவதைகளையும் உங்கள் இல்லம் சூழ நவக்கிரகங்கள் நற்சார நிலை மட்டுமே கொடுக்கும். முப்பது அடி மூன்று அடி தூரத்தில் இருந்து இரு சபைகள் முப்பது அடி முப்பது அடிக்கு அற்புதமாக அத்தகைய நிலைகள் ஒதுக்கி வைக்கப்பட்டு உயர் அனுக்கிரகத்தை கொடுக்கின்ற அந்த நற்சார நிலைகள் கொண்ட கிரகங்களை உங்களை வாழ்த்தியும் வணங்கி நிற்கும். நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல உயர் சபையை நீங்கள் வணங்கி நிற்கும் போது அத்துணை கணங்களும் உங்கள் உங்களை வணங்கி நிற்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை என்பதை உங்களுக்கு யாவருக்கும் உணர்த்தி இறை சபையுடனே இறை மார்க்கத்துடனே ஞான சபையுடனே ஞான மார்க்கத்துடனே உயர் இறை இச்சையாம் யுகத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற இறை இச்சைக்குள் நாம் எல்லாரும் இணைந்து பணியாற்ற நம் இல்லம் சிறக்கும் என்கின்ற அற்புதமான ஆசி நிலைகளை உங்களுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாகவும் அகத்திய கரம் வழியாகவும் முக்கத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்து நிற்கின்ற அற்புதமான நிலையாக அருளி அமர்கிறோம். ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமக, ஜெகதீசனே நமக, அகதீசனே நமோ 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 நமோக என அகத்தியத்தை ஆசானை அற்புதனை பேராற்றனை பிரபஞ்ச ரூபனை பிரபஞ்ச வடிவத்தை ஞான பெருமுனியின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்குவோம். ஓம் அகதி சாய அகதி சாய ஜெகதி சாய நமோ நமக நமோ நமக நமோ நமக அகதீசாய நமக.
அருள் இறை மகா பிரபஞ்ச சபையினுடைய திரு தோரண வாயிலில் நின்ற அருள் கணங்களாக வருவோர்களின் கர்ம வினைகளை வேறறுக்கின்ற ஏற்றம் கொண்ட பாம்பாட்டி சித்தனவன் துணையோடு அருணகிரிநாதனும் அங்கு அமர்ந்திருக்கின்ற அத்துணை சோலை கணங்கள் எல்லாம் உள்வந்து அமர்ந்து ஆற்றிய அற்புத சற்சங்க பெருவிழாவாக மிளிர்ந்திருக்கின்ற சபை நாயகன் சிவமகா வாலை சித்தன் தலைமையில் ஏற்று நிகழ்த்துகின்ற இப்பெருவிழாவிற்கு இனிய நல் வரங்கள் வழங்கிட அனுமதியும் அனுக்கிரகமும் ஆற்றலும் வழங்கிய அண்ட பிரம்மாண்ட நாயகனின் சிவபெருமானின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வாழ்த்து ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சித்தனே.
ஓம் அகதி சாய நமக. சிவமகாவாலை சித்த தேவாய சத்ய நாராயணாய ஓம் நமோ நாராயணாய நமச்சிவாய சிவாய நமக சிவாய நமக சரவண பவாய முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய ஓம் அகதி சாய நமக. அகத்திய பெருமான் நம்ம சாப்பிடையில அப்ப சாப்பிட கூப்பிட்டு எல்லாரும் அகத்திய பெருமான் சாப்பிடையில சாப்பிடலாம். அதனாலே பெரும் அனுகிரகங்கள் பெருமகா ரிஷி பெருங்கணங்கள் எல்லாம் முப்பத்து முக்கோடி தேவரும் உங்க குலதெய்வம் உங்க முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் வந்து உங்களோட சாப்பிடுவாங்க. ஓம் அகதி சாய நமக.